கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு வார காலமாக தமிழ்நாட்டு அரசியல்ல பரபரப்பாக மாறியிருக்கிறது அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் கோபிச்செட்டிப்பாளையத்துறை சட்டமன்ற உறுப்பினருமான செங்கோட்டையன் அவர்களுடைய அதிருப்தி. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் செங்கோட்டையன் அவர்களுக்கும் முரண் ஏற்பட்டுவிட்டது. ரெண்டு பேரும் பிரிய போகிறார்கள். மீண்டும் ஒரு தர்ம யுத்தத்தை செங்கோட்டையன் பன்னீர்செல்வம் போலவே தொடங்க இருக்கிறார் என்று ஒரு பக்கமும், பாஜக வலையில் வீழ்ந்தாரா செங்கோட்டையன், செங்கோட்டையனுக்கு ஆசை காட்டும் பாஜக என்று இன்னொரு தரப்பும், திமுக இதுக்கு பின்னாடி இருந்து எப்படியாவது செங்கோட்டையனை பிரித்து அதிமுக இருந்து நகர்த்தி தனி இயக்கமாக மாற்றுவதற்கு பல வகையில் மறைமுகமான வேலையை திமுக பார்த்துக்கிட்டு இருக்கு. எரியில வீட்டில் எதை எடுத்தாலும் லாபங்கிற மாதிரி திமுக ஒரு கணக்கு போடுது அப்படின்னு இன்னொரு தரப்பும், இல்லை எப்போதும் அவர் அம்மாவினுடைய விசுவாசி, எம்ஜிஆரின் விசுவாசி, அதிமுக கட்சியை விட்டு செங்கோட்டையன் வெளியேற மாட்டாரு, இக்கட்டான சூழ்நிலை அதிமுக விட்டு அவர் எந்த பக்கமும் போக மாட்டாரு, அவருக்கு இருக்கிற அதிருப்தி சின்ன சின்ன முரண்கள் தான், அது சரியாயிரும் அப்படின்னு இன்னொரு தரப்பும் பல வகையில் பல யூகங்களாக பல ஆருடங்களாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அதிமுக குள்ள என்ன நடக்குது, செங்கோட்டையர்களுக்கு என்ன அதிருப்தி, யார் இந்த செங்கோட்டையன், இதுல பின்னணியில பாஜகவுடைய ரோல் என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டையன் அவர்களுக்கும் அதிருப்தி இருக்கு அப்படிங்கிற விஷயம் அதிமுகவில் நீண்ட காலமாக பேசப்பட்டாலும் இது வெளிப்படையா ஊடகங்களுக்கு வரல. ஆனால் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொண்ட ஒரு கூட்டத்தில் அந்த கூட்டத்தை செங்கோட்டையன் புறக்கணிக்கிறாரு. புறக்கணித்த உடனே இது ஊடகங்களை பேசுவது பொருளாக மாறுது. உடனடியாக செங்கோட்டையன் வீட்டில் ஒரு தனியாக கலந்தாய் கூட்டம் போடுறாங்க. மூத்த அதிமுக நிர்வாகிகள்லாம் செங்கோட்டையன் வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி பிரேக்கிங்காக மாறுது. செங்கோட்டையன் அதிருப்தியில் இருக்காரு, அதிருப்தியில் இருக்காருன்னு சொல்லி ஊடகங்கள் இதை பேசுது. குறிப்பா சன் டிவி தான் இதை பேசுது. நேராக வீட்டு வாசல் போய் நிற்கிறாங்க. உங்க வீட்டில் தனி ஆலோசனை கூட்டம் நடத்துறீங்களா அப்படின்னு கேட்க, எங்கள் வீட்டில் எப்போவுமே இரநூறு முந்நூறு பேர் காலைல வருவாங்க, மனு கொடுக்க வருவாங்க, சொந்தக்காரங்க வருவாங்க, கட்சிக்காரங்க வருவாங்க. அது சாதாரணமாக நூறு பேருக்கு டீ காப்பினா போடுவோம், மத்தியானம் சாப்பாடுனா ஒரு ஐம்பது பேர் சாப்பிடுவாங்க, இது யதார்த்தம் தான் அப்படின்னு செங்கோட்டையன் சாதாரணமாக அது கடந்து போனார். அப்புறம் எஸ்பி வேலுமணி அவருடைய திருமணத்திற்கு கூட எடப்பாடி அவர்களும் செங்கோட்டையனும் ஒன்றா போயிருக்கலாம், இல்லை எங்கே சந்திக்க வாய்ப்பு இருக்கலாம். ஒரு கட்சிக்காரருடைய திருமணம், முக்கியமான ஒரு ஆளுடைய திருமணம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வர்றதுக்கு முன்னாடியே செங்கோட்டை அவர்கள் போயிட்டு போனார். இது ஒரு பிரேக்கிங்காக மாறிச்சு. எடப்பாடி பழனிசாமி வருவதற்கு முன்னாடியே செங்கோட்டை வந்துட்டு போயிட்டாரு. கல்யாண வீட்டுக்கு எல்லாரும் பொதுவாக தான் வருவான். ஒருத்தர் பத்து மணிக்கு வருவார், ஒருத்தர் பன்னெண்டு மணிக்கு வருவார், வேலை வந்திருக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி வர்றதுக்கு முன்னாடி செங்கோட்டையன் வந்துட்டு போயிட்டாங்கன்னு இது ஒரு பிரேக்கிங்காக மாறுது. சட்டசபையில் எதிர்க்கட்சிகள் புறக்கணிக்கப்படுது, அதிமுகவுக்கு பேச வாய்ப்பு வழங்கப்படுதுன்னு சொல்லி தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகளால சட்டசபையில நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்க்கட்சியாக அதிமுக சபாநாயகர் மீது கொண்டு வருது. இந்த சூழ்நிலையில சபாநாயகர் அப்பாவை போயிட்டு தனி அறையில செங்கோட்டையன் போய் சந்திக்கிறாரு. இது பேசும் பொருளாக மாறியது. சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர சொல்ல சபாநாயகரை போய் ஏன் பார்க்கணும் அப்படின்னு ஊடகங்கள் பேசுற கிளப்புறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் முட்டிக்கிச்சு. எடப்பாடியும் ஓபிஎஸும் சந்தித்தார்கள். டிடிவி தினகரன் ஒரு பக்கம் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக பேச, ஒரு பக்கம் ஓபிஎஸ் பேச, எல்லா பக்கமும் கொழுந்து விட்டு எரிஞ்சு எடப்பாடி பழனிசாமிக்கு பல பக்கங்களை செக் வைக்கப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில தான் பாண்டே அவர்களுடைய சாணக்கிய ஆண்டு விழா அண்ணன் சீமான் கலந்து கொள்றாங்க. அதிமுக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் கலந்து கொள்றாரு. செங்கோட்டையன் கலந்து கொண்டு அவர் பேசியதான் ரொம்ப கையிலிட்டு, இக்கட்டான சூழ்நிலை நிற்கிறேன், சீமான் அவர்கள் மாதிரி நான் ஒன்றும் பேச முடியாது, அவர் மனசுல பட்டதை பேசலாம், அவர் கட்சியின் தலைவர், அவர் என்ன பேசினாலும் அவருடைய கட்சிக்காரங்க ரசிப்பாங்க, நான் அப்படி கிடையாது, நான் இப்பொழுதும் ஒரு கட்சியின் தொண்டனா இருக்கேன், சில நெருக்கடிகள் இருக்கு, ஒவ்வொரு வார்த்தையும் அளந்து பேச வேண்டியிருக்கு, நான் என்ன பேசுவேன்னு சொல்லி ஊடகங்கள் வெளியே காத்திருக்காங்க, வரும்போதே என்கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு அவர் ரொம்ப பொடி வச்சு பேசினார். இதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை, அவர் ரொம்ப சரியாக தான் பேசினார். ஆனால் பாரத பிரதமர் ஐயா மோடி அவர்களை அந்த மேடையில் புகழ்ந்து பேசினார். பாஜக கூட ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லி ஒரு பக்கம் அதிமுக முடிவெடுத்து நிற்க, இந்த பக்கம் பாண்டே மேடையில், சாணக்கியா மேடையில் இன்னைக்கு ஒற்றுமையா இந்தியா இருக்குன்னா அதுக்கு பிரதமர் மோடி தான் காரணம். இந்தியா முழுக்க தடுப்பூசி இலவசமா போட்டிருக்காரு மோடி, கொரோனாவில நம்மளை காப்பாத்திருக்காரு, கொரோனாவில் உணவு பஞ்சம் வராமல் காப்பாத்திருக்காரு, எல்லையில் வந்து நாம நிம்மதியா இருக்கிறோம், போர் வராமல் இருக்கணும்னா அதுக்கு மோடி தான் காரணம், நாட்டினுடைய வளர்ச்சிக்கு மோடி தான் அடுக்கடுக்கா மோடியுடைய சாதனை குறித்து புகழ்ந்து தள்ளினாரு செங்கோட்டையன். கன்ஃபார்ம் ஏதோ வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி ஊடகத்தில் கசிய ஆரம்பிச்சு. பாஜக தரப்புல என்ன அப்படின்னா, எப்படியாவது அதிமுகவை உடைக்கணும், நீ லவ் பண்ணானா நான் லவ் பண்ணானா மொத்தத்தில் இந்த குடும்ப நாசமா போகணும் அப்படிங்கிற மாதிரி அதிமுகங்கிற கட்சி ஒற்றுமையா இருந்தா பாஜக தமிழ்நாட்டில் வளர முடியாது. அதிமுக இல்ல, எந்த கட்சி இருந்தாலும் வளர முடியாது. ஏன்னா பாஜக என்று தமிழ்நாட்டில் தனித்த செல்வாக்கோ தனித்த நம்பிக்கையோ கிடையாது. அண்ணாமலை அவர்கள் மீது அவர் தமிழ்நாட்டை சார்ந்தவர் இருப்பதனால, ஒரு இளைஞராக இருப்பதனால, ஒரு ஐபிஎஸ் பதவியை வெளியே விட்டு வந்ததுனால, கொஞ்சம் ஊடகங்களை சரியாக கையாளுறதுனால அண்ணாமலைக்குன்னு தனிப்பட்ட கிரேஸ் இருக்கலாம். ஆனால் அது பாஜகவுடைய ஓட்டா மாறுமான்னா மாறாது. ஏன்னா பாஜக அப்படிங்கிற கட்சியை பொறுத்தவரை அந்த கட்சியின் செயல்பாடுகள் ஒருபோதும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் மக்களுக்கும் ஒத்து வராது. தனிப்பட்ட ஆளுமைகளை, பாஜகவுடைய ஆளுமைகளை மக்கள் ரசிப்பாங்க. ஹெச் ராஜாவுக்கு ஒரு கூட்டம் இருக்கும், எதிர்ப்பு கூட்டம் இருக்கும். அண்ணாமலைக்கு ஒரு கூட்டம் இருக்கும், எதிர்ப்பு கூட்டம் இருக்கும். பொன்னாருக்கு ஒரு கூட்டம் இருக்கும், பொன்னார் எதிர்ப்பு கூட்டம் இருக்கும். ஆனால் பாஜகவுக்கு அப்படின்னு கிடையாது. மோடிக்கு அப்படின்னு தமிழ்நாட்டில் ஓட்டு கிடையாது. மோடிக்கு ஓட்டு பீகாரில் இருக்கும், மத்திய பிரதேசத்தில் இருக்கும், அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கும், ஆனால் தமிழ்நாட்டில் இருக்காது. அப்படி அந்த பாஜக என்ன பண்ணுது அப்படின்னா, எதையாவது ஒன்று ஆக்குபை பண்ணிக்கிட்டு யாராவது ஒரு ஆளுமைகளை உள்வாங்கிக்கிட்டு அவர்களை முதுகுல ஏறி தமிழ்நாட்டில் நுழைய பார்க்கும். அப்படித்தான் அதிமுக முதுகுல ஏறி சட்டமன்றத்தில் வென்றுச்சு. திருப்பி ரெண்டு பேருக்கும் வேணா இடைவெளி விழுந்துச்சு. இந்த இடைவெளியில எப்படியாவது அதிமுக வீழ்த்தி திமுகவுக்கு அடுத்த இடத்துக்கு தான் வரணும். அப்போ அவன் காலியாகணும். அன்னை எப்ப சாவான், திண்ணை எப்ப காலியாகும் அப்படிங்கிற மாதிரி அதிமுக காலியாச்சுன்னா, அதிமுகவில் முக்கியமான ஆளுமைகள் காலியாகுனா எப்படி ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒரு ஆசையை காட்டி உங்களை மத்திய அமைச்சராக்குறோம், மத்திய இணையமைச்சராக்குறோம், ஜெயிச்சாலும் தோத்தாலும் மீசையை முறுக்குங்கிற மாதிரி ஜெயிச்சாலும் தோத்தாலும் நீங்கள் வந்து மத்திய இணையமைச்சர் தான். மத்திய சென்ட்ரலு இது வரைக்கும் தமிழ்நாட்டை பார்த்தேன், சென்ட்ரலை ஒரு கை பார்த்துட்றேன், நான் எங்கே எப்படி இருக்க வேண்டும் சொல்லி இந்த க கவுண்ட் ஒன்று படத்தில் ஒரு பெரிய சிங்கராக கனவு கம்பாரில், அது மாதிரி டெல்லி பாராளுமன்றம் சட்டசபைக்குள்ளே எவ்வளோ நாள் தான் இருக்கிறது, வெயிலுக்குள்ளே கொஞ்சம் குளிருக்குள்ளேயும் கோட்டை போட்டு போவோம்னு சொல்லி நம்ம ஐயா யோசிக்க ராமநாதபுரத்தை இறக்கி விட்டாங்க. தேரெழுத்து தெருவில் விடுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி நடந்துச்சு. கஷ்டப்பட்டு கிளை செயலராக இருந்து தொகுதி செயலராகி, அப்புறம் ஒன்றிய செயலராக தொகுதி செயலராகி, அப்புறம் மாவட்ட செயலராகி, எம்எல்ஏவாகி, அம்மாவுடைய கருணைப்பட்டு முதலமைச்சராகி, மூணு முறை முதலமைச்சராகி, நம்பிக்கைக்குரியவர் ஜல்லிக்கட்டு நாயகன்னு பேர் எடுத்தவரை பலாப்பழ சின்னத்தில் வச்சு பொழந்துக்கிட்டு போயிடுச்சு பலாப்பழம் ராமநாதபுரத்தில். சோழியை முடிச்சு விட்டாங்க. எப்படி ஓபிஎஸ்க்கு ஆசை காட்டி நீங்கள் தணிக்கை தொடங்குங்க, பிஜேபி கூட கூட்டணி வச்சா அதிமுகவே தேராதுங்க நிலைமை இருந்தபோது ஓபிஎஸ்ஸை கூட்டணி வர வச்சு அவரை ராமநாதபுரத்திலேயே சொந்த சமூக மக்களாலே புறக்கணிக்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்களோ தள்ள வச்சாங்களோ, அதே வேலையை செங்கோட்டையனையும் பார்க்க பார்க்கிறதா பாஜக அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. செங்கோட்டையனுக்கு கவர்னர் பதவி தர்றோம், உங்களை ஆளுநர் ஆக்குறோம். எப்படி நாங்கள் மேகாலயா ஆளுநர் நம்மால் தான், மணிப்பூர் ஆளுநர் நம்மால் தான், தெலுங்கானாவில் தமிழிசை ஆக்கலையா, அது மாதிரி உங்களை ஆக்க மாட்டோமா? இப்போ சிபி ராதாகிருஷ்ணன் ஆக்கி வச்சிருக்கோம், ஜம்முன்னு இருக்காப்புல, அங்கே செல்வ செழிப்பாக இருக்காப்புல. அது மாதிரி நீங்கள் போய் லைஃப் செட்டில் பண்ணுங்க அப்படின்னு அவருக்கு ஒரு ஆசையை காட்டுவதற்கு பாஜக எல்லா வகையிலும் இறங்கியிருக்கிறது. ஆனால் அந்த ஆசைகளுக்கு ஆட்படுபவரா செங்கோட்டையன் அப்படின்னு விசாரித்து பார்க்கும் பொழுது இன்னைக்கு இருக்கிற அதிமுக தலைவர்கள் சொல்லப்போனால் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள்ல தலைவர்கள்ல செங்கோட்டையன் ஒரு சேற்றில் முளைத்த செந்தாமரை தான். என்ன அப்படின்னா, பெரிய ஊழல் கரையோ லஞ்ச குற்றச்சாட்டோ பெரிய புகார்களோ அவர் மீது தனிப்பட்ட முறையில் எதுவுமே கிடையாது. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் செங்கோட்டையன். எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் இந்த அதிமுக மூத்தவர் செங்கோட்டையன். எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகங்கிற கட்சியை தொடங்கும் போதே அதிமுக இணைஞ்சவர். எம்ஜிஆருடைய தீவிர விசுவாசி, எம்ஜிஆருடைய தொண்டர், எம்ஜிஆரின் ரசிகர். அதை தாண்டி எம் அதிமுக கட்சி ஆரம்பிச்சு நின்ற முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்றவர். கடைசியாக நடந்த அதிமுக கலந்து கொண்ட தேர்தல் வரைக்கும் வெற்றி பெற்றவர். தமிழ்நாட்டு அரசியல கலைஞர் கருணாநிதிக்கு பிறகு தொடர்ச்சியா வென்ற ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஐயா செங்கோட்டையன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, அதுக்கப்புறம் நடந்த எண்பத்தொன்னு, எண்பத்தாறு, எண்பத்தி எட்டு, தொண்ணூத்தொன்னு, தொண்ணூத்தாறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, திருப்பி ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, தொடர்ச்சியாக ஒன்பது முறை. அதில் ஒரு முறை, முதல் முறை மட்டும்தான் சத்தியமங்கலம், மீதி எட்டு முறையும் ஒரே தொகுதி கோபிச்செட்டிப்பாளையத்தில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் மாறி மாறி நின்னார். குளித்தலை, சேப்பாக்கம் அப்படி மாறி மாறி நின்னார். கடைசியாக திரு திரு திருவாரூருக்கு போனார். ஆனால் ஒரே தொகுதி கோபிச்செட்டிப்பாளையத்தில் நின்று வென்றவர் செங்கோட்டையன். அது அவருடைய கோட்டையாக அந்த பகுதி மக்கள்கிட்ட மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க ஒரு அரசியல்வாதியாக, தலைவராக, ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஆளாக செங்கோட்டையன் அவர்கள் இருக்கார். எல்லா சமூக மக்கள்கிட்டையும் அதிர்ந்து பேச மாட்டார், ஊடகத்தை இழிவுபடுத்த மாட்டார், எதிர்கட்சி தலைவர்களை இழிவுபடுத்த மாட்டார், யாரையும் மரியாதையாக பேசக்கூடிய ஒரு சிறந்த பண்பாளர் ஐயா செங்கோட்டையன். அவர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கும்போது ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னுலேயே அவர் வந்து போக்குவரத்துறை அமைச்சராக, அதுக்கப்புறம் வந்து வேளாண்மைத்துறை அமைச்சராக, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத் பதினேழுல எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையிலான அமைச்சரவை அமையும் போது அதில் கல்வித்துறை, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக ஆனார். இப்படி தொடர்ச்சியாக மூன்று முறை தமிழ்நாட்டில் அமைச்சராக இருந்திருக்காரு. இந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கும்போது அந்த நான்கு ஆண்டுகள் பள்ளிக்கல்வித்துறையில் இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஐம்பதாயிரம் மாணவர்கள் தமிழ் பாடத்திட்டத்தை புறக்கணிச்சு போனா, பத்தாயிரம் மாணவர்கள் தமிழ் பாடத்தை புறக்கணிச்சு போனா அப்படிங்கிற மாதிரி இல்லை. பள்ளிக்கல்வித்துறை அவர் இருக்கிற வரைக்கும் பெரிய குற்றச்சாட்டுகள் இல்லாமல் தான் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு அமைச்சராக இருந்தார். யாரையும் நேசிக்கக்கூடிய, யாரையும் எளிதாக அணுகக்கூடிய, அவரையும் எளிதாக அணுகக்கூடிய அளவுக்கு ஒரு இருந்த ஆள். அப்படிப்பட்ட ஒருத்தர் ஏன் மனக்கசப்பு? அதிர்ந்தே பேச மாட்டார், கோபமே பட மாட்டார், சண்டையே போட மாட்டார், சும்மா முண்டுக்கு நிற்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒருத்தர் ஏன் அதிருப்தியை காட்டணும் அப்படின்னா இது சாதாரண அதிருப்தி கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்தே இந்த அதிருப்தி அவருக்கு இருந்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவோட தலைவராக வந்த பிறகு கொங்கு மண்டலத்துக்குள்ள தனக்கு இருந்த செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா ஈரோடுடைய புறநகர் மாவட்ட செயலராக ஐயா செங்கோட்டையன் இருக்காரு.
அங்கே மாநகர் மாவட்ட செயலராக கே சி கருப்பணன் இருக்காரு. கருப்பணனுக்கும் செங்கோட்டையனுக்கும் ஏழாம் பொருத்தமாக மாறுது. எப்படி அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கும் கே என் நேருக்கு இருக்கோ, புறநகர் மாநகர்னாலே சண்டை வரும். அதே போல் அங்கேயும் புறநகர் மாநகர் சண்டை. இந்த சண்டையில் இந்த கே சி கருப்பணனுக்கு நெருக்கமானவர்களுக்கு புறநகரில் பொறுப்போட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ எனக்கு பிடிக்காத என்னை ஒரு போஸ்டர்லேயோ ஒரு சுவரட்டிலேயோ ஒரு பதாகையில கூட என் போட்டோ போடாத, கூட்டம் போட்டால் கூட என் பேரை போடாத நபர்களுக்கு நீங்கள் வீம்புக்கு பொறுப்பு போட்டிருக்கீங்களா அப்படிங்கிற சின்ன வருத்தம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்குது. இதை தாண்டி இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் செங்கோட்டையனுக்குமான மோதலா இல்லை வேலுமணிக்கும் செங்கோட்டையனுக்குமான மோதலா அப்படின்னு பார்த்தா வேலுமணி அவருடைய டாமினேஷன் மொத்தமாக கொங்கு மண்டலத்தில் ஆக்கிரமிக்குது. ஒரு பக்கம் அண்ணாமலை கொங்கு என் கோட்டங்கிறாரு, ஒன்று பக்கம் செந்தில் பாலாஜி கொங்கு மண்டலமே என் கோட்டங்கிறாரு, இன்னொரு பக்கம் எம் ஆர் விஜயபாஸ்கர் கொங்கு மண்டலத்தோட தளபதியே நான் தாங்கிறாரு, இன்னொரு பக்கம் தங்கமணி கொங்கு மண்டலம் என் கோட்டங்கிறாரு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கே சி கருப்பணன் கொங்குக்கு நான் தான் கோட்டங்கிறாரு, இந்த பக்கம் பார்த்தா எடப்பாடி பழனிசாமி கொங்கு சிங்கம்ன்றாரு, இன்னொரு பக்கம் பார்த்தா செங்கோட்டை அவர்கள் நான் வந்து இந்த பகுதியில் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றவன், கொங்கு கோட்டைன்னு சொல்லலை, தொடர்ச்சியாக வெற்றி பெற்றவன், எனக்கான மரியாதை கொடுங்கன்றாரு. தேர்தல் வரப்போது, தேர்தல் வரும்போது எனக்கு எந்த விதமான சோர்ஸும் இல்லை, நான் எப்படி தேர்தல் அணுகுவேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பெரிதா இந்த அரசியலை வச்சு பெரிதாக செங்கோட்டையன் அவர்கள் சம்பாதிக்கலை வேலுமணி அவர்கள் அளவுக்கு. அப்போ வேலுமணியுடைய இன்ஃப்ளூயன்ஸ், வேலுமணியின் ஆதிக்கம், வேலுமணி தான் கட்சி பொறுப்பு போடுவார், வேலுமணி சொல்றாள் தான் வேட்பாளர், வேலுமணிக்கு இணக்கமானவர்கள் தான் கொங்கு மண்டலத்தில் இந்த பகுதிகளில் சிறப்பாக செயல்பட முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு தள்ளும்போது வேலுமணி வெர்சஸ் செங்கோட்டையன் அப்படிங்கிற வாறு வேலுமணி வெர்சஸ் எடப்பாடி பழனிசாமியாக மாறி இருக்கிறது. பலகட்ட பேச்சுவார்த்தைகள்ல இப்போதைக்கு நீங்க கட்சியை விட்டு போனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷத்துல அதிமுகங்கிற கட்சியே இருக்குமான்னு தெரியாது. இந்த தேர்தலை நம்ம வெல்லலை அப்படின்னா எந்த தேர்தலையும் நம்ம வெல்ல முடியாது. அடுத்த முறை ஆட்சி அமைக்கிற சூழ்நிலை நம்ம இருக்கும்போது நீங்க எந்த முடிவு எடுத்துடாதீங்க அப்படின்னு ஒரு தரப்பும், இப்போதைக்கு நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் அது துரோகமாயிரும். ஓபிஎஸ் எந்த இடத்துல வச்சு அதிமுக தொண்டர்கள் பார்க்குறாங்களோ அப்படி உங்களை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அவரும் துரோகி நீங்களும் துரோகிங்கிற மாதிரி ஆயிரும். ஓபிஎஸ் நீங்க முன்னாள் அமைச்சர்கள் எல்லாரும் ஒன்று கூடனா கூட எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து நீங்க நின்னாலும் கூட ஆட்சி அமைக்க போறதில்லை, அது எளிதா திமுகவுக்கு தான் பலன் சேர்க்கும், அதனால நீங்க எதுவும் முடிவெடுத்துடாதீங்க அப்படின்னு இன்னொரு தரப்பும், அது கெஞ்சல், கோரிக்கை, மிரட்டல் இப்படின்னு எல்லா தரப்புலையும் வந்தும் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் அவர்களுக்கு தூது விட்டுருக்காரு, கோரிக்கை வச்சிருக்காரு, மிரட்டலாகவும் சொல்லி பார்த்திருக்காரு, பல வகையில் பேசியிருக்காங்க. ஆனால் செங்கோட்டையன்கிட்ட ஓபிஎஸ் உடைய சந்திப்பு என்பது இந்த இடத்துல மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. ஒருவேளை ஓபிஎஸ் போலவே செங்கோட்டையன் தனி இயக்கமோ தனித்த பாதையோ ஒன்று தொடங்கலாம், இல்லை ஓபிஎஸும் செங்கோட்டையனும் சேர்ந்து இணையலாம். இப்படி இணைஞ்சா பல அதிமுகவுடைய அம்மாவின் உண்மையான விசுவாசிகளாக இருந்த, அதே போல வந்து எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலிருந்து இருக்கக்கூடியவர்கள் வந்து ரெண்டு பேருக்கும் பக்கபலமாக மாறலாம். அப்படி மாறினா அதுக்கு பிஜேபி பேக்கப் பண்ணி பிஜேபி அது ஒரு தனி இயக்கமாக கொண்டு வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமியை மட்டுப்படுத்துறதுக்கான வேலையை செய்யலாம் அப்படின்னு அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப சாதுரியமாக இந்த விஷயத்தில் இதுவரைக்கும் செங்கோட்டையன் அவர்கள் குறித்து ஒரு வார்த்தை கூட பேசலை. செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறித்தும் செங்கோட்டையன் பேசலை. அதிருப்தி, காழ்ப்புணர்ச்சி, உள்ளுக்குள்ள முரணு, அவர் இவரை பார்த்துட்டாரு, இவர் அவரை பார்த்துட்டாரு, பிஜேபி உள்ள வாங்கிருச்சு, திமுக பின் வாங்கிருச்சு, ஏதோ கடல் உள் வாங்கின மாதிரி சொல்லிட்டு இருக்காங்களே ஒழிய எதுவுமே நடக்கலை. ரெண்டு பேரும் மாறி மாறி குற்றச்சாட்டு வச்சுட்டாங்க. இப்போ ஐயா பன்னீர்செல்வம் அப்படின்னா பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி மீது குற்றச்சாட்டு வச்சாரு. எடப்பாடி பழனிசாமி நீ துரோகினாரு. சசிகலா அவர்கள் வந்து திருப்பி இவரை திட்டினாங்க, டிடிவி இவரை திட்டாரு. மாறி மாறி ஒரு வார்த்தை போர் வச்சு எனக்கு யாருன்னு தெரியல, இவங்களை இவங்கெல்லாம் பார்த்ததே கிடையாது, சசிகலாவும் தெரியாது, சின்னம்மாவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, டிடிவியும் தெரியாது, கேடிவியும் தெரியாது, எஸ்டிவியும் தெரியாதுட்டாப்ல, போயாங்கிட்டுட்டாப்ல. அப்போ அது ஒரு வார்த்தை போகிற மாதிரி அமமுகன ஒரு இயக்கம், இந்த பக்கம் எம்ஜிஆர் அம்மா முன்னேற்ற கழகம் ஏதோ ஒன்று அமைப்போட தொடங்கி போகிறதுக்குன்னு வாய்ப்பை கொடுத்தாரு எடப்பாடி பழனிசாமி. ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் குறித்து எடப்பாடி பழனிசாமி ஒரு வார்த்தை பேசலை. இப்படி அதிருப்தின்னு சொல்கிறாங்களே அதை அவர்கிட்ட போய் கேளுங்கன்ட்டாரு. ரொம்ப இந்த சமீப காலங்களில் எடப்பாடி பழனிசாமியுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு ரொம்ப சாதுரியமாக, சாணக்கியத்தனமாக, சத்திரியத்தனமாக, மிக நுட்பமாக கையாண்டு போறாரு. ஏன்னா ஒவ்வொரு வார்த்தையும் இங்க வந்து அரசியலா மாற்றப்படுது அப்படின்னு ஒன்று ரொம்ப நான் வியந்து பார்த்தது. இந்த வழக்கு குறித்து எல்லாரும் பேசும்போது எடப்பாடி பழனிசாமி கேட்குறாங்க, அண்ணன் சீமானுடைய வழக்கு சொந்தமா, இதெல்லாம் ஒரு விஷயமாங்க, தனிப்பட்ட விஷயத்தை வச்சு இது பேசி பேசிக்கிட்டு இருக்கீங்க, அது அவருடைய தனிப்பட்ட விஷயம், இதெல்லாம் பேசணுமா, வேற ஏதாவது இருந்தா பேசுங்கன்ட்டாரு. ரொம்ப சாதாரணமாக கடந்து போனார். அதே போல தான் செங்கோட்டையன் அவர்களுடைய இந்த பிரச்சனையை கூட ரொம்ப சாதாரணமாக கடந்தார். இன்னைக்கு சட்டசபையில கூட ரெண்டு பேரும் பார்த்து பேசி கொண்டதாகவும் இனி இது வந்து பேசுகிற பொருளாக மாறாது அப்படிங்கிற மாதிரியும் பேசுறாங்க. ஆனால் எது எப்படியா இருந்தாலும் செங்கோட்டையன் அவர்கள் இந்த சூழ்நிலையில் அதிமுக விட்டு வெளியேறினா இது திமுக தான் பலன் சேர்க்கும் என்பதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன ஆனாலும் பரவாயில்ல, அவரை விட்டுறக்கூடாது அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த ஒரு வார காலமாக பரபரப்பாக பேசப்பட்டு வந்த செங்கோட்டையனுடைய மோதல் அது அதிமுக பிரிவை ஏற்படுத்த போகுதா, இல்லை எடப்பாடி பழனிசாமியுடைய சாதுரியத்தால் அது இணைக்கப்பட போகிறதா அப்படிங்கிறத பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.